அங்காளம்மா எங்காளம்மா எங்கள் ஆதரவு தாரும். அங்காளம்மா எங்காளம்மா எங்களுக்கு ஆதரவு தாரும்.
அங்காளம்மா எங்காளம்மா ஆதரவு தருமம்மா.
எங்கள் குல தெய்வம் அம்மா அம்மாடி,
அடி அம்மாடி,
இது இறந்து போக பிறந்த ஜென்மம் கும்மாடி.
எங்கள் குல தெய்வம் அம்மா அம்மாடி, இது இறந்து போக பிறந்த ஜன்மா சும்மாடி.
நீ செங்கன்மால் சோதரியே அம்மா சிவனுடன் கூத்தாடியே,
அம்மா செங்கம்மா சோதரியே, சிவனுடன் கூத்தாடியே,
சிங்கம் மீது சூலம் ஏந்தி வாயம்மா, உன் சேவை எல்லோருக்கும் தாயம்மா.
நீ வாயம்மா, சிங்கமிது கூட ஏந்தி வாயம்மா, உந்தன சபை எல்லோருக்கும் தாயம்மா.
அம்மா ஊரெங்கிலும் உன் வேடம் உனக்கு அறுபத்தி நாலு பீடம்,
உலகில உன்மேடம் அறுபத்தி நாலு பீடம்,
ஊர் ஊரா கோவில் கொண்ட அம்மாடி,
அம்மாடி,
இந்த உலக மக்கள் பூராவுமே கும்மாடி.
ஊரு ஊரா கோவில் கொண்ட அம்மாடி, இந்த உலக மக்கள் பூரா ஒன்னே சும்மாடி.
அம்மா ஐம்பத்தோர் அச்சரமே எங்கள் அகிலாண்ட ஈஸ்வரியே,
ஐம்பத்தோரு சரமே அகிலாண்ட ஈஸ்வரியே,
எண்பத்தி நான்கு லட்சம் யோனியே, இந்த ஈரேழு உலகத்திற்கும் ராணியே.
யோனியே, எண்பத்தி நான்கு லட்சம் யோனியே, இந்த ஈரேழு உலகத்திற்கும் ராணியே.
அம்மா மகராணி மகராசி எங்கள் மாரியம்மன் கைராசி,
மகாராணி மகராசி மாரியம்மன் கைராசி,
சுகவாழ்வு அளிக்கும் சிவகாமியே, பாட்டு சொல்லி தந்தார் ராமசுவாமியே.
ராணியே, அங்காளம்மா எங்காளம்மா
ஐயா வாங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்பா. தென்னாட்டிலே பெண்ணாடாய் விளங்கி வரக்கூடிய மேட்டாத்தூர் என்ற நன்னகரத்திலே அப்பேற்பட்ட ஓம் சக்தி அம்மனுக்காக
ஆ ஆ
ஆ
அபிஷேக ஆராதனை பொங்கல் பூஜை செய்து குறையாத்த அம்மாவுக்காகவும் பொங்கல் பூஜை செய்து இன்று ஓரிரவு தெருக்கூத்துக்கு தாம்பலம் வழங்கி நாங்கள் எல்லாம் நாடகம் நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ
நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த தாய் தந்தைமார்களுக்கும் சகோதரன் சகோதரி அவர்களுக்கும் மற்றமுண்டான கிராம பெரியோர்களுக்கும் பல கிராமங்களிலே இருந்து ஆவலோடு நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அமர்ந்திருக்கும்படியான தேவதைகளுக்கும் புகழ்வாய்ந்த அம்மன் செல்லியம்மன் இந்த கிராமத்துல இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உள்ளங்களுக்கும் தேவதைகளுக்கும் ஆ ஆமா ஆ ஆ
அப்பேற்பட்ட புகழ்வாய்ந்த செல்லியம்மனுக்கும் கிராம தெய்வங்களுக்கும் கம்பெனியின் சார்பாக முதற்கண் வணக்கம்.
ஆமா சார்பாக வணக்கம்.
என்ன நாடகம் ஆட போற?
அருமையான நாடகம், சூப்பரான நாடகம்.
என்ன நாடகம் அது?
அடிடா தடியா புடிடா நுனியா. எங்க நினைச்ச முடியல.
எங்க இருக்குது புதுசா? அது அட தர்றியா குடியா நுனிய.
ஒருவேளை வேட்டிக்குள்ள விரியம்.
டேய்
ஹலோ
டேய், நீடாழி உலகத்தில் மறைநாளோடு இந்த நிலைக்கவே பாடாத தவமாகிய இனிதாக முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மகமேறி வெற்பாக வெண்பூர் எழுத்த அணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து கூறுவமரும்.
ஓ நிலை நிற்கவே மகாபாரதம் சொன்ன நாள் எழுத்தாணிதன். ஆஹா காவியம் என்றால்
ஸ்ரீ மகாபாரத காவியம் என்றால் கௌரவர்களாகிய துரியோதனாதிகள் நூறு, பாண்டவர்கள் ஐவராஜாக்கள்,
நூறு ஐவர் ராஜாக்கள்
எல்லாம் இளந்தம்பதிகளாக இருக்காங்க.
ஆமா.
இன்றிரவு நடத்தும்படியான நாடகம் ஓரார் விருப்பத்தின்படி திரௌபதை மாலையிடு.
நாடகம் ஆ திரௌபதி மாலையிடு.
என்ன இடு?
திரௌபதி மாலையிடு மாலையிட ஏழ விட.
என்ன நாடகம் ஆடினாங்கடா?
ஆ
பாஞ்சாலிக்கு கல்யாணம் அன்னைக்கு.
ஆமா ஆமா, பாஞ்சாலிக்கு கல்யாணம் நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. அப்புறம் கல்யாணம் பண்ணி இப்படி சும்மா இருப்போம்.
கம்மி ஏன்டா தெய்வத்துக்கிட்ட போய் விளையாடுற?
என்ன தெரியாது. ஏன் சாமி புள்ள பேசல?
இன்றிரவு நடத்தும்படியான நாடகம்
மரியாதைன்னா சாமி பேரை சொல்லி நீ நக்கல் பண்றியா? என்னடா அம்மா துரோகம், அம்மா நக்கலாடா உனக்கு?
ஏன் இல்லையா சாமி புள்ள இல்ல? சும்மா புள்ள பிறக்கும்.
இன்றிரவு நடத்தும்படியான நாடகம் ஓரார் விருப்பத்தின்படி திரௌபதை மாலையிடு.
ஆ ஆ திரௌபதி மாலையிடு.
ஆமா,
முன்ன உங்க தலையில போய் கலர் டையிடு.
இந்த நாடகத்திற்கு முதன்மை வாய்த்தப்பட்டவர் யார் என்றால் பாஞ்சால நாட்டை ஆண்டு வரும்படியான பாஞ்சால மன்னன் தற்பாராகிறார்.
ஆ ஆ ஆ பாஞ்சால மன்னன் தற்ப
அவரால் சங்கதி அறியலாம்.
மகாராஜா வாங்கய்யா, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
பாருள்ள வரை கடல் நீருள்ள வரை, இப்பாருள்ள வரை யுகாதி கடவுள் ஆதி நாராயணன் பேருள்ளவரை இந்த அம்மனுடைய அருள் பெற்று மகராசனாக வாழ்க
கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, பார் உள்ளவரையிலும் யுகாதி கடவுள் பேர் உள்ளவரை அருள் பெற்று வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அப்படி இருக்க டேய், அளவு கழுவாறு பல தொழிலும் இருக்க கல்வி கேள்வியா?
ஆ ஐயா இருக்க கேள்வி இந்தாங்க ஒரு கேள்வி. இந்த கட்சி தான் கிடக்குது.
நான் என்ன சொன்ன, நீ என்ன கேள்வி வாங்குற? என்ன சொன்ன?
அட வாயா புண்டை,
எங்க நீ வாழ்ச்சி காட்டுற?
மொத மொத ஏய் மொத மொத உன் பொண்டாடி முத்தல பண்ண போலாம், அந்த காய் செலவு பண்ணி மாடி வாங்கி
அதுல நேத்து ஆகி போச்சுடா.
ஏ மந்திரி, அலைக்காடுவார் பல தொழில் இருக்க கல்வி என்ன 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 இது சொல்லு,
ஆ இது கேள்வி என்ன மணி ஆச்சு வாடா.
சொல்றா சொல்லு பாபுவா. அழகாடுவார் பல தொழில் இருக்க கல்வி
இருக்க கல்வி. டேய் இறத்தடிக்குது போ, இறத்தடிக்குது.
ஆ தெரியுது.
என்ன
அங்க ஏன் போற? ஏங்க போற?
சலங்கை கட்டுறதுக்கு கரெக்டா இருக்குது.
எப்படி போ?
அப்பா டேய் என்னடா விறு விறுன்னு பாக்குறேன்.
நீ போ, நான் அப்படி போறேன், நான் போறேன் போ.
ஏய் எனக்கு என்ன உனக்கு விதி முடியல போ.
அழகாடுவார் பழந்தோயில இருக்க கல்வி.
இருக்க கல்வி.
அப்புறம் வர்ற கேள்வி
ஏய் கல்வி தாயா நீ வர. கல்வி கல்வி
அதிகம் வந்து கத்தி விட்டான் எனக்கு அறிவில்லாமல் இடமுடன் மோனமட கலை கூத்தாட.
அறிவில்லாமல் கலை கூத்தாட.
இது ஒரு கிராமிய கலை.
ஏன்னா
செப்பர்கள் வித்தகளை நான் தெரிந்தோன் இல்லை.
தெரிந்தோடு மல்ல
வாழ்க்கை எனக்கு அடுத்த விளையாட போனது. அப்படி நான் புரிந்திருந்தால் அந்த சோழ மன்னன் செம்போ நல்லி கொடுப்பார், மாலையோ போடுவார் மகிழ்ந்து அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறார்?
ஆ ஆ மகிழ்ந்து. ஐயா நீங்க தான் சொல்றீங்க.
அப்பேற்பட்ட அம்பரை போலவும் அவர் போலவும் நாம் ஒரு தெரிஞ்ச புலவர் அல்லவே.
செருப்ப கழட்டி விட்டு வைங்க. ஆஹா ஆமா ஆமா.
ஏய், அப்படி இருக்க
ஆ ஆ ஆமா,
என்ன சபை?
லட்சுமி கலாட்சம் முடிஞ்ச நாடக சபை.
சமோகன் என்ன சபை?
லட்சுமி கலாட்சம் முடிஞ்ச நாடக சபை.
அப்பேற்பட்ட லட்சுமி லட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக வந்தபோது நான் யார், என் பேர் என்ன, ஏதாகிய விளக்கம் தெரியுமா?
ஆமா, யார் பேர் என்ன சொல்லுங்க.
நான் ராஜா ராஜே மகா ராஜா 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 ராஜே மகா ராஜா மகா ராஜா வருவதாகினே ராஜா மன்னன் வருவதாகினே
இங்கே ஒயர் ஜாயிண்ட் ஒயரு லேசா போராத்தி வரான். செருப்பு விட பண்ண தெரியல.
பாஞ்சால மன்னனுக்கு, ஜெயகால மகாராஜாவுக்கு ஜெய் ஜெய் ஜெய்.
என்ன ஜெயா? டேய், இந்த பாஞ்சால நாட்டாண்டவர கூடிய என் பெயரோ பாஞ்சால ராஜன்.
வாய திறக்காதீங்க. ஆ, உங்க பேரு பாஞ்சாலராஜன்.
பாஞ்சால மன்னன்.
ஆமா, பாஞ்சாலன்.
டேய், ஆஹா, அப்படி இருக்க என்னுடைய மனைவி பேர் என்ன தெரியுமா?
ஆ இருக்க என்னங்க?
கோமலவல்லி.
கோமலவல்லி.
கோமனமா?
கோமலவல்லி, கோமலம், கோமலவல்லி,
யார பார்த்து என்ன சொன்ன? எப்படியோ
கோமலவல்லி, கோமலவல்லிங்க.
அந்த மாதிரி சொல்லு, அந்த மாதிரி சொல்லு. அடிச்சா துடைக்கப்படாது.
செருப்பு இருந்தா சேர்த்த கொடுங்க.
யாரு? எதுக்கு என்ன அடிக்க போறியா?
யூரின் போலான்னு அவன்கிட்ட கேட்டேன். வெளியே போயிட்டு வந்துடுறாங்க.
இந்தாட வா, இந்தாட வா. கோமலவல்லி.
கோமலவல்லி.
டேய், அப்படி என்னுடைய மனைவியாக கோமலவல்லியை திருமணம் செய்து வெகு நாளாக குழந்தையே கிடையாது.
ஓ ஆ சொல்ல இல்லையா? அதுக்கு என்கிட்ட சொன்ன நான் என்ன பண்ணுவேன்?
அது மட்டுமில்லாமல் இந்த நாட்டை நான் எப்படி ஆண்டு கொண்டு வருகிறேன் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
பாஞ்சால மன்னனுக்கு
பாகம் என்பது ஆறு.
ஆறு பாகம், ஆறு பாகம் ஆ
எப்படியே ஆறு பாகத்திலே ஒரு பாகம் நான் எடுத்துக்கொண்டு மீது ஐந்து பாகமும் இப்பேற்பட்ட குடிமக்களுக்கு கொடுத்து நான் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
எடுத்துக்கிட்டு ஆ ஆ அரசாட்சி செய்து
ஆஹா, எந்த விதமான குறைபாடு இல்லாமல் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
இல்லாமல்
சைலண்ட்.
முன்னாடி முன்னாடியே வா பண்ணுவீங்க,
எந்த விதமான குறைபாடு இல்லாமல் அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
குறையே இல்லை. செய்து வராரு ஐயா மகாராஜா.
அப்படி இருக்க மந்திரி, எனக்கு ஒரே ஒரு குறை.
ஜம்முன்னு செய்றாரு. என்ன குறை?
என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
ஐயோ மந்திரி, மாடே மாளிகை சம்பாதியம் எனக்கு கோட கோடி இருந்தால் மந்திரி, மாட மாளிகை சம்பாதியம் கோட கோடி இருந்தால் ஒரு மைதானம் இல்லாத மகனாய்.
குறை மகாராஜா.
ஆனால் கேளு மந்திரி, மாட மாளிகெல்லாம் இருந்தும் கோடான கோடியெல்லாம் இருந்தும் மந்திரி,
மகாராஜா இருந்தும் ஆமா, நீங்க எப்படி பண்ணீங்க? மாடா மாளிகை செல்வம் கோடா கோடி இருந்தும் மைந்தன் இல்லாத போச்சுக்கிற.
ஆமா
இந்த தாளகாரன் என்ன திரும்ப பாட்டு போடுறோம்? மாடா மாளிகை செல்வம் மானிட்டர் ரெண்டு இருந்தும் அப்படிதான் போடுறோம். ஐயோ,
எவ்வளவோ பொன் பொருளா இருந்தோம்
எதுக்கு கையால் அடிச்சுட்டு கடப்பாறை இருந்தா கொண்டு வந்து.
என்னுடைய மனைவிக்கு எனக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம போய்விட்டதே மந்திரி.
ஆ ஐயோ ஆ
அது மட்டும் இல்லாமல் மந்திரி நான் என்ன சொல்லுவேன்?
வயிற்றுல பிறந்தா என்ன, சூத்துல பிறந்தா என்ன, ஆனால் கேளும் மந்திரி.
இங்க வேண்டாப்பா, காலை வச்சு பாரு அங்க போய்.
ஏண்டா
என்னடா என்னடா
ஒண்ணு இல்ல அக்கா, கிட்ட போகாத.
ஓ நிஜமா சொல்றாங்க.
ஆ ரைட்டு மந்திரி, எனக்கு
ஆ ஆ
என்னுடைய மனைவிக்கு எனக்கு பிறந்த குழந்தைகள் தான் இல்லை தவிர,
ஆ ஓ உங்க மனைவியுடைய வயிற்றுல பிறந்த குழந்தை இல்லையா தவிர
ஆனா யாசன் உபாசன் சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்களை நான் கொண்டு வந்தேன்.
யாசன் உபயாசன் என்று சொல்லக்கூடிய ஓ அவரெல்லாம் முனிவர்கள்.
யாகத்தை செய்து அந்த யாகத்திலே தக்க பதினாறு வயதுள்ள ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
யாகத்தை செய்து யாகத்திலே ஆ
ம் தவறி ஏதாவது போட்டாக்கா ஒன்று
எனக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது.
பிறந்தது.
அது மட்டுமில்லாமல் மந்திரி, சிகண்டஸ் என்று சொல்லக்கூடிய கூடவே ஒரு வில்லானது பிறந்தது.
ஆ மகாராஜா, ஆ பிறந்தது.
அது மட்டுமில்லாமல் துஷ்டஜெய்மன் என்ற ஒரு பையன் பிறந்தான்.
ஆ ஒரு பையன் துஷ்டத்துய்மன்.
ஆமா, ஆனால் என்னுடைய மனைவி வயிற்றுல பிறக்கல என்றாலும் யாகத்துல பிறந்தபடினால் அவங்களுக்கு அவங்க
ஆ ஆ ஆமா. ஆ
சாமி ரூபா ஆட்டோக்காரனுக்கு
அவங்கள வைத்துக் கொண்டு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் ஆனால் இந்த நாட்டை நான் அரசை செய்து கொண்டு வருகிறேன்.
ஆ இல்லாமல் ஆ செய்து வருகிறீர்களே.
ஆனால் அது மட்டுமில்லாமல் என் பெண் ஆகிய யாகஜனியை பிறந்தபடினால் அந்த யாகஜனியை ஐவர் ராஜாக்களை இருவருக்கும் முன்பு இருவருக்கு பின்பு ஐவர் ராஜாக்களை நடுவர பிறந்த அர்ஜுனருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று எனக்கு ஒரு ஆசை.
ஆனால் சொல்லுங்க ஐயா. ஆ ஆ ஆ ஆ பிந்து பிறந்த ஆ ஆமா.
அது மட்டுமில்லாமல் ஆனால் பாவியாகிய சண்டாளனாகிய துரியோதனாகப்பட்டவன் அரக்கு மலி கட்டி ஐவர் ராஜாக்களை என்ன செய்தான என்று ஒன்று தெரியவில்லை.
ஆ ஆ ஆ கட்டி தெரியல.
அவன் இறந்தார்களா இல்ல உயிரோடு இருக்காங்களா அப்படி என்று ஒன்று தெரியவில்லை.
ஆமா. ஆ ஆமா.
அது மட்டுமில்லாமல் மந்திரி,
ஆ ஐயா
எல்லாம் திருப்பி கூட போடுறான்னு சொல்லி எப்படி போடுறான் பாவம்.
நான் பெண்ண பிறந்த பிள்ளை ஆ ஆ ஆ
ஏடா பெஜாரு. ஆ நாடகத்தை போடுறேன்.
அட
ஆ
என் பெண்ணை திருமணம் செய்து வைக்க அட ஆ ஆ ஆ அந்த அந்த அசுர திருமணம் செய்து வையே. அந்த அசுரனுக்கு திருமணம் செய்ய.
சரியா? இந்த
ஆனால் கேளும் மந்திரி.
சாமிக்கு நூறுரூவா, உனக்கு ஏதாவது ஆத்தூர் நாட்டார்னு சொல்லி மாரிமுத்து நாட்டார்.
ஆ பாத்துறேன் பாத்துறேன் சாமி.
திருப்புகழ் ஒன்று பாடு, திருப்புகழ் ஒன்று பாடு.
ஆ பாடுவாங்க பாடுவாங்க.
தன்னதாம் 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 தன்ன
ஆட்சி விட்டு வரத்த கூட பாடக்கூடாத.
தன்னதாம் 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 தன்ன தன்னதாம் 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 தன்ன தன்னதாம் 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 தன்ன தன்னதானே தனதாம் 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 தன தனதாம் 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 தன தனதாம் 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 தன தனதாம். தெருக்கூத்திசை நாசமடைந்தது. தெருக்கூத்திசை நாசமடைந்தது. கரகாட்டம் ஓடி மறைந்தது. பதுமையாட்டம் நாசமடைந்தது. இப்போ புவி மீது
இது மறுப்புகள்.
தெருக்கூத்தி நாசமடைந்தது. தெருக்கூத்தி நாசமடைந்தது. கரகாட்டம் ஓடி மறைந்தது. பதுமையாட்டம் நாசமடைந்தது. புவி மீது. யார் பேரினால் கொண்டாடப்பட்ட சொர்ண காஞ்சாயிரம் என்றால்
ஆத்தூர் மாரிமுத்து நாட்டார் சொல்லு.
இதோ இன்று கும்பிடப்பட்ட தெய்வமா இருக்கக்கூடிய ஓம் சக்தி பெயரினாலும் மற்றும் உண்டான துர்க்கை அம்மன் பெயரினாலும் என்ன
சரி.
ஆத்தூர் மாரிமுத்து நாட்டார்,
ஆ மற்றும் உண்டான அனைத்து தெய்வங்களுடைய பெயரினால் கொண்டாடப்பட்ட பிறகு இதோ ஆத்தூரை சேர்ந்த
மாரிமுத்து நாட்டார்.
மாரிமுத்து நாட்டார் அவர்கள் இதோ அம்மனுக்காக அம்மனுக்காக நூறு ரூபாயும்
ஆமா,
சரி.
பாஞ்சால மகாராஜாவுக்காக நூறு ரூபாயும் கொடுத்திருக்கிறார். மகாராஜா எனக்கு கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணாவோட
மந்திரி, இன்றைய தினத்தில் என்னுடைய மனதிலே ஒரு ஆலோசனை.
ஆ மகாராஜா சொல்லுங்க ஐயா.
என்ன தெரியுமா?
ஆ
யாகத்துல பிறந்த யாகஜானியை எப்படியாவது திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஆ செய்து வைக்கணும்.
அதனால என்னுடைய மனப்பான்மை இருந்தா போதாது.
போதாது.
அதனால மனைவியாகிய கோமல வழி அழைக்க வேண்டும்.
ஆ அழைக்கணும்.
என் குருவாகிய யாரே ஏது வேசரைக்க வேண்டும்.
ஆ யாருங்க? ஏது வியாசரை அழைக்கணும்.
சீக்கிரமாக சென்று மனைவியாகிய கோமலவழியை நான் அடுத்த சீக்கிரமாக போதும்.
ஆ ஆ பாஞ்சால மன்னன் அழைக்க கோமல வள்ளி தற்பார்.